ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாட்டர்டே சண்டே லீவுன்னு சொல்லிட்டு சாட்டர்டே கிளம்பி போயிட்டோம். தென் போனோடனே அவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தார். அம்மா வந்தாங்க. தன்யாவுக்கு ஒரே அரி, தலையெல்லாம் சொரிக்குது, பேன் ஏற்றிட்டு வந்துருச்சு போல இருக்குது, சொரிஞ்சிட்டே இருந்துச்சு. அதுக்கு வந்து செடி பூச்செடியெலாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு அப்பா சொல்லியிருந்தார். அதனால் அவங்க அப்பா வாங்க போகலாம் நர்சரிக்கு போகலான்ட்டு பக்கத்தில் உட்காந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க. எந்திரிங்க, தூங்காதீங்க, போகலாம் போகலான்னு. பாருங்கள் எவ்வளோ சேட்டை. ஸ்னாப்சாட்டில் அப்படி வச்சுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தது. எப்படியோ பிடிவாதம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தாச்சு செடியெல்லாம். அப்பாவும் பசங்களும் தான் வச்சுட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு வந்து கார்டன் நர்சரியில் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் வந்து அதிகமாக இடம் இல்லை, முன்னாடி மட்டும்தான் இடம். அதனால் இருக்கிற இடத்துல வைக்கலாம். ஏற்கனவே வச்ச செடியெல்லாம் வந்து ஒரு மாதிரி பூச்சி வச்சிருச்சுன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாரு. இப்போ வந்து வாங்கிட்டு வந்து தனியா வந்து பார்த்திங்களா செவ்வரளி வச்சுது. தம்பி வந்து நந்தியாவட்டம் வச்சான். அப்புறம் எனக்கு வந்து அதில் ரொம்ப பிடிச்சதுன்னா ஒயிட் கலரில் செம்பருத்தி ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப ஆசையாக அதை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஒயிட் கலர் செம்பருத்தி வச்சா எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள் இன்னொரு செம்பருத்தி, இது அந்த ஒயிட் செம்பருத்தி தான் நினைக்கிறேன், இதை தான் வைக்கிறாங்க. நாங்கள் ஒயிட் செம்பருத்தி, நந்தியாவட்டம், செவ்வரளி, பப்பாளி செடி, அந்த டேபிள் ரோஸ் இருக்கும் இல்லைங்களா பிங்க் கலரில், அந்த மாதிரியும் வாங்கினோம். இது எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் இதில் வேறு சண்டைங்க. அவள் மட்டும் வைக்கிறா, என்னைய வைக்க விடல, நீங்கள் மட்டும் வைக்கிறீங்கன்னு எல்லாம் ஒரே சண்டை. ஆளுக்கு ஒன்று வைங்க. சின்ன பொண்ணுக்கு அவள் தான் வந்து ஒன்றும் சொல்ல, இது மூணும் சேர்ந்து எனக்கு நான் ஒன்று வைப்பேன் நீ ஒன்று வைப்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் செடி வைக்கிறதுக்கு அப்பா தாங்க இது பண்ணார். இதுங்க அப்படியே வச்சுதுங்க. பரவாயில்ல, ரொம்ப நேரம் ஆச்சு. ஒரு 1 hour 2 hour வந்து இந்த வேலையில் வந்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். அன்றைக்கி சண்டே இல்லையா, இன்றைக்கி இந்த வேலை. சாட்டர்டே ஈவினிங்கே இதெல்லாம் வச்சுட்டோம். ஆமாம், சாட்டர்டே ஈவினிங்கே இதெல்லாம் வச்சுட்டு சண்டே வேறு வேலை இருந்ததுனால ஈவினிங் வாங்கிட்டு வந்து அன்றைக்கே எல்லாமே வச்சுட்டோம். அப்பா வந்து சின்ன குழந்தைங்க தான் வைக்கணும் செடியெல்லாம், அப்போ தான் நல்லா குழந்தைங்க வளர்கிற மாதிரி செடியும் வளரும்னு சொல்லிட்டு அதுங்களையே வைக்க சொன்னார். அவர் அடுத்தது அங்கே போய் வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. இவ பப்பாளி செடியை வச்சுட்டு இவ தாங்க மெயின்டைன் பண்ணுறா, கொஞ்சம் பரவாயில்ல. டெய்லி செடி. இப்போ வந்து லாஸ்ட்டு வீக் நான் போனப்போ கூட அந்த ஒயிட் செம்பருத்தி பூத்துருந்துச்சிங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்கு. நம்ம வச்ச செடியில் பூ வரும்போது ரொம்ப நல்லா தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லோரும் என்ன இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒயிட் செம்பருத்தி, யாருமே எடுக்க மாட்டாங்க, நீங்கள் ஏன் அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க ஸ்ட்ரீட்டில். பரவாயில்லன்ட்டு. இப்போ சண்டே நாங்களாம் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதுங்க ரெண்டும் ஒரு டான்ஸ் ரீல்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருந்ததுங்க ரொம்ப நேரம். இது ஆனால் ரொம்ப ஹிட் ஆகலைங்க ஷார்ட்ஸில்.
சும்மா ஒரு 500 சம்திங் வியூஸ் தான் போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் கண்ணாமூச்சி. கண்ணாமூச்சி விளாட்றாங்கங்க. செம்ம ஜாலியாக இருந்தது பசங்க. இவி தான் வந்து கேச்சரு. எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிச்சுங்க. ஃபஸ்ட்டு ஜனனி மாட்டிக்கிட்டா, அவள் தான் ஃபஸ்ட்டு. அவள் மாட்டுற மாதிரி மாட்டினாங்க. மற்ற இங்கே பாருங்கள், இங்கே டப்பா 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 அடிச்சுட்டு ஒரே ஜாலி. என் வீட்டுக்காரரு, அப்பா எல்லாருமே அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். இதுங்க என்ன விளையாடுதுங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா அப்பா எல்லாம் உட்காந்து எல்லாம் வச்சுக்கோங்க. இல்லை இல்லை, இன்னும் தனியாக இருக்கா, தனியாவை கண்டுபிடிக்கணும், அவள் டப்பா ஐஸ் கிடையாதுன்னு சொல்லி தேடிட்டு பின்னாடியெல்லாம் போய் தேடினான். இவன் இப்படி பின்னாடி போனான், இவன் இப்படி பின்னாடி போயிட்டு இப்படி சுற்றி வர்றதுக்குள்ளே தனியா இந்த பக்கம் வந்துச்சுங்க. தனியா இந்த பக்கம் வந்து டப்பா அடிச்சுட்டு ஒரு சிரிப்பு கோணம் எனக்கு. டேய் நீ அவுட்டுடா அவனுக்கு கடுப்பாயிடுச்சு. அப்புறம் சரி லேட் ஆகிடுச்சி, ஒரு 4 o'clock முன்னாடி கிளம்பலாம் சண்டேன்னு சொல்லிட்டு கிளம்புனா தனியா அவ்வளோதாங்க. ஆஸ் யூஷுவல் அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சிஸ்டர்ஸை விட்டு பிரிய முடியல, தாத்தா விட்டு பிரிய முடியல. ஓ பாய்ங்க, உங்களுக்கும் பாய். தன்யா எல்லா வீடியோலாம் அழுது தான் பாய் சொல்லுது எல்லாருக்கும். அழுதுகிட்டே இருக்குங்க அது விட்டுட்டு வர்றதுன்னா.